சித்திரை மாதம் துவங்கிடுச்சு. சித்திரை மாதம் தொடங்கினாலே வந்து வெயில் உக்கிரம் அதிகமாக இருக்கும். இந்த வெயில் சீசனுக்கு உடலுக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய கம்பு பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம வந்து இட்லி செய்ய போகிறோம். இந்த இட்லி வந்து பிசு பிசுப்பு இல்லாமல் கையில் ஒட்டாது, நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து 3 டம்ளர் புழுங்கல் அரிசி, 1 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அது கூட வந்து 2 டம்ளர் கம்பு சேர்த்துருக்கேன். இந்த கம்பு வந்து பெரிய கம்பு. இதில் இன்னொரு கம்பு ஒன்று இருக்கும், நாட்டு கம்பு சொல்லுவாங்க. அந்த கம்பு வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், மழை மழைன்னு. இது வந்து கொஞ்சம் பெரிய கம்பு. 6 டம்ளர் அரிசிக்கு வந்து 1 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதாவது 6 டம்ளர் அரிசின்னா 4 டம்ளர் அரிசி, 2 டம்ளர் வந்து கம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து அரிசி உளுந்தெல்லாம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பச்சரிசி வேணும்னா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் 4 டம்ளருமே புழுங்கல் அரிசி சேர்த்து 2 டம்ளர் கம்பு சேர்த்து ஊற வச்சிடலாம். இன்றைக்கி காலையில் நான் வந்து ஒரு 9:30 மணி போல் இதை ஊற வைக்கிறேன். ஈவினிங் 7 மணி போல் தான் இதை வந்து நான் அரைக்கிறேன். அரிசி உளுந்தெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. உளுந்தை வந்து நான் வந்து ஒன்றும் பாதியமாக தான் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தோலோடு தான் நான் வந்து அரைக்கிறேன். தோலோடு அரைக்கும் போது நல்லா தான் இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப சத்து, இடுப்புக்கு நல்லா வலு. இந்த கருப்பு உளுந்து தோலோடு அரைச்சி சாப்பிடும்போது. அதே சமயம் இட்லிலாம் வந்து கருப்பாக இருக்கும், தோசை கருப்பாலாம் இருக்கும்னு நீங்கள் நினைக்க வேணாம். உளுந்து தோல்லாம் மஞ்சிடும், நல்லா வெள்ளை வெள்ளையர்னு தும்பப்பூ மாதிரி தான் இருக்கும். என்ன ஒன்று, இதில் கம்பு சேர்த்தனால கொஞ்சம் லைட்டாக கலர் வந்து டல் அடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து உளுந்து அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அரிசியை களைஞ்சி கம்பு அரிசி சேர்த்து மாவு அரைச்சாச்சு. அரைச்சி தேவையான கல் உப்பு போட்டு நல்லா கை வச்சு நல்லா மாவை கரைச்சி விட்டு புளிக்க வச்சிடலாம். கை வச்சு கரைச்சாதான் மாவு வந்து நல்லா புளிக்கும். கரண்டியால் கரைச்சின்னா மாவு வந்து அவ்வளோ புளிப்பு இருக்காது. நல்லா கரைச்சிட்டு பக்கெட் போட்டு நல்லா மூடி வச்சுருவோம். மேலே மூடி போட்டு இந்த பக்கெட்டோட. அடுத்த நாள் காலையில் இப்போ எடுத்து பார்க்கலாம். மாவு நல்லா புளிச்சு மேலே நல்லா உப்பி வரும் பாருங்கள். கம்பு மாவில் வந்து இட்லியும் சுடலாம், தோசை சுடலாம், பணியாரம் சுடலாம், எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல்லாக நம்ம வந்து அரிசி பயன்படுத்துறதுக்கு பதிலாக வந்து கம்பு, கேழ்வரகு, சாமை, திணை இது போல் சிறுதானியங்களை பயன்படுத்தி செஞ்சோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாவு நல்லா புளிச்சு வந்துச்சு அடுத்த நாள் காலையில். இப்போ இதை வந்து நம்ம வந்து இட்லியை ஊற்றி எடுத்துடலாம். இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி நல்லா கொதி நிலை வந்ததுக்கப்புறமா நம்ம தட்டு வச்சு ஒரு தட்டில் துணி போட்டு இட்லி ஊற்றலாம். இன்னொரு தட்டில் வந்து எண்ணெய் தடவி ஊற்ற போகிறோம். உங்களுக்கு வந்து 2 தட்டு எடுத்து காமிக்கிறதுக்காக தான் நான் வந்து துணி வச்சு ஊற்றி காட்டுறேன், எண்ணெய் தடவி ஊற்றுறேன். இட்லி வந்து ஒட்டாமல் குழ குழப்பு பிசு பிசுப்புலாம் இல்லாமல் நல்லா அழகாக வரும் பாருங்கள். இதில் வந்து லைட்டாக நல்லெண்ணெயை தடவிட்டு மேலே வந்து இட்லி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம மாவு வந்து ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் மிதமான பதத்தில் கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருந்தால் இட்லி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அழுத்தமாக. கொஞ்சம் இலகுவாக மாவு இருந்தால் தான் இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும்.
இந்த கம்பு இட்லிக்கு வந்து இட்லி வேறு கேப்பில் நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு சட்னி தயார் பண்ணிடலாம். நம்ம தோட்டத்தில் புதினா போட்டிருந்தோம், அந்த புதினாவெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். இதை நல்லா அலசி எடுத்துகிட்டு நல்லா சூப்பராக காரசாரமாக வந்து ஒரு புதினா சட்னி தான் செய்ய போகிறேன். கார சட்னியும் சொல்லலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கார சட்னி தான் அரைக்க போகிறோம். ஒரே ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கினேன். காரத்துக்கு ஏற்ப வந்து காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, புதினா. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா பொரிச்சிட்டு அது கூட இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, புதினா எல்லாம் நல்லா வதக்கி ஆற வச்சு சட்னி அரைச்சிப்போம். இந்த இட்லிக்கு வந்து தேங்காய் சட்னியோட கார சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி வந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே வெந்துடும். நம்ம அந்த கேப்பில் வந்து இந்த வெங்காயம் தக்காளி வதக்கி சட்னி அரைச்சிடலாம். இன்றைக்கி வந்து நான் இந்த மாவில் வந்து தோசையும் சுட்டிருக்கேன். கம்பு மாவில் இட்லியும் செஞ்சு காமிச்சிருக்கேன். அடுத்ததாக வந்து தோசையும் ஊற்றிருக்கேன். தோசையும் நல்லா முருகலாக சாஃப்டாக வரும். இட்லி நல்லா பஞ்சு போல் வரும். நீங்கள் எந்த சிறுதானியம் எடுத்தாலும் 4:2 அப்படி எடுத்துக்கங்க. 4 டம்ளர் அரிசினா 2 டம்ளர் சிறுதானியம் சேர்த்துக்குங்க. 1 டம்ளர் உளுந்து. இதுதான் அளவு. 6க்கு 1ன்ற கணக்கில் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிச்சு. கடைசியாக வந்து கொத்தமல்லி தழையை கட் பண்ணி போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கி வச்சிடலாம். நல்லா இது நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி சட்னி அரைச்சி எடுத்துடலாம். இந்த கேப்பில் வந்து இட்லி வெந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தோசைக்கல் வச்சு தோசை ஊற்றி எடுத்துடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும் மாவு. கம்பு வந்து எப்பயுமே உடலுக்கு வந்து குளிர்ச்சி, நல்லா தெம்பு, உடம்புக்கு நல்லா வலு சேர்க்கும். இந்த சம்மர் சீசனில் அடிக்கடி கம்புல கூழ், களி, இட்லி இந்த மாதிரி வந்து தோசை இப்படிலாம் செஞ்சு கொடுங்க. வெயில் தாக்கத்துலேருந்து கொஞ்சம் நம்ம வந்து பாடியை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கலாம் உடம்ப. இப்போ நான் இதில் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் நமக்கு வந்து குளிர்ச்சி தான், கம்பும் குளிர்ச்சி தான். இட்லி வெந்துடுச்சு. அழகாக அப்படியே ஸ்பூனால் எடுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நல்லா அழகாக அப்படியே கேக் மாதிரி வருது பாருங்கள். ஒரு தட்டில் 2 தோசை ஊற்றி வச்சுட்டேன். அது கூடவே ஒரு தட்டு இட்லி அப்படியே நம்ம வந்து ஸ்பூனால் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட வந்து தேங்காய் சட்னி நல்லா தான் இருக்கும். அதோட பெஸ்ட்டு வந்து கார சட்னி. கார சட்னி, சென்னாங்குனி பொடி, அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை பொடி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். கம்பு மாவில் இன்றைக்கி வந்து இட்லி செஞ்சு காமிச்சிருக்கோம். இதே மெத்தடில் நீங்கள் வந்து கேழ்வரகும் செய்யலாம். கேழ்வரகு ஊற வச்சு அரிசி, உளுந்து, கேழ்வரகு வச்சு அரைச்சி இட்லி சுடுங்க, ரொம்ப சூப்பராக வரும்.
சட்னி நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி கலவை ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த புதினா சட்னி. ஒரு தடவை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் கம்பு மாவு செஞ்ச இட்லி, தோசை, புதினா தக்காளி சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்தவங்க பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் இதேமாரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நமக்கு அடுத்த வீடியோலாம் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். கையில் ஒட்டவே இல்லை. கேக் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பன்னு போல் இருக்குது.